கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பழி வாங்குறது சரியா தப்பாங்க? பழி வாங்குறது சரியா தப்பா? சார், நாங்கள் உங்களை கேட்டால் நீங்கள் என்ன திருப்பி கேட்பீங்க? இதான் பழி வாங்குறது. யாருன்னா உங்களை பார்த்து கேள்வி கேட்டால் நீங்கள் என்ன பண்ண திருப்பிய? ஆ, இதான் பழி வாங்குறது. என்னை பார்த்தா கேட்டால் நான் அதே கேள்வி திருப்பி கேட்குறேன். வந்தார் பாரு போன வாட்டி ஒருத்தர் பழி வாங்குறதுக்குன்னு, நீ என்ன உட்காந்து பேசிக்கிற, என்னை விட அறிவே இல்லையே நீ. நான் இத்தனைக்கும் யாருக்கும் எதிரியே இல்லை, அவராகவே எதிரியாக என்ன ஆக்கிக்கின்னு வந்துருது. நான் வீடியோ பார்க்காத, தயவு செய்து பார்க்காத, மதப்பற்றாளர் நகரை பார்க்காத, இல்லை நீ என்ன தான் பொறுப்பு துறப்பு போட்டால் கூட நாங்கள் பார்க்காம இருக்க மாட்டோம், கோவிந்தா கோவிந்தா இப்படிலாங்கிறாங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அவங்க பழி வாங்குறதுக்கு கமாண்ட் எதிர்த்து, நான் பழி வாங்குறது எத்துறது. வாங்கலாமா வாங்கக்கூடாதா? பழி வாங்குதல் வேறு, எதிர்வினை ஆற்றுதல் வேறு, ரெண்டும் வேற வேற, ஒன்றாக்கிக்காதீங்க. பழி வாங்குறது வேற, எதிர்வினையாற்றுறது வேற. விலங்குகள் எல்லாம் எதிர்வினையாற்றும். ஒரு பிரச்சனைக்கு எதிர்வினையாற்றுறது வேற, பழி வாங்குறது வேற. பழி வாங்குறதுன்னா உள்ளே வச்சுக்கின்னு எப்போ சந்தர்ப்பம் பார்த்து அடிக்கலாம் அப்படின்னு காத்துங்கிறது. ஒன்றும் இல்லை, உன் பொண்டாட்டிகிட்டயோ உன் பிள்ளைகிட்டயோ அண்ணங்கிட்டயோ தம்பிக்கிட்டயோ உன் நெருங்கின உறவுக்கிட்டயோ உன்னை கேட்டியானா, நீ எப்போனா அதை தப்பு செஞ்சேன்னா என்ன கேட்டல, நீ மட்டும் லேட்டாக வரலாமான்னு வாங்க. இது பேருண்ணா இதுதான் பழி வாங்குறது. ஆமாம், நீ ஒழுக்கமானு அப்பயே கேட்டாங்க, அதுக்கு பேர் என்ன? எதிர்வினையாற்றுறது. ஒருத்த அடிச்சா உடனே திருப்பி நீங்கள் அடிச்சிங்க, இது பழி வாங்குறதா? ஏன் நீ அடிச்ச அடி எனக்கு வலிச்சுது, நான் என்ன பண்ணேன்? அடிச்சேன். நீ எனக்கு கோயந்தானே, நான் உன்னை கோயந்தானே. நீ கோயந்தானே நான் எக்ஸ்ட்ரா போய் திருச்சிற்றம்பலம் ஆ நாராயணா முருகா இவ்வளோ வார்த்தை போட்டு கோவிந்தா அப்படின்னு ம் போடா திருச்சிற்றம்பலம் ஆ முருகா நாராயணா, கோபம் வந்துச்சு எனக்கு நிறைய, என்ன பண்ணுறது? கந்தா கடம்பா முருகா கதிர்வேலா சண்முகா, இவ்வளவும் திட்டுற மாதிரி இல்லை தானே? இவ்வளவும் நான் மனசுக்குள்ள என்ன தான் வச்சு திட்டுனுங்கிறேன். ம் வேலைக்காவது போன ஆண்டி முருகனா என்ன அர்த்தம்? ஒன்று ரெண்டு கட்டி வேலைக்கு ஆகாத பீஸுன்னு அர்த்தம். நான் சொல்றதுக்கு நீ முருகனா நினைச்சிக்கிற, நீ இன்னொரு பாட்டு வர பாடுவ, அழகென்ற சொல்லுக்கு முருகா. எதிர்வினை ஆட்டினா என்ன கிடையாது, பழி வாங்கறதில்லை, எதிர்வினை ஆட்டணும். நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். யாருன்னா ஒருத்தர் உனக்கு பொறுப்பாக தீட்டு வாங்க கம்முன்னு வருவியா? யாருன்னா பார்த்து உன்னை குண்டாக்குற நல்லா இல்லைன்னு சொன்னோன்னா இருந்துன்னு போனேன், நான் தானே குண்டாக்குறேன், உனக்கு என்ன பிரச்சனை, நானா தூக்கி சுமக்கிறேன், ஆ ஆ என்ன இப்போ தூக்கி இறக்கி வச்சிருக்கியா, தூக்கிங்கிற அப்படின்னு யார் சொல்லணும்? நான் தான் சொல்லணும். என்னை குண்டாக்குறேன் நான் சொல்லிட்டேன், இரு உனக்கு ஹார்லிக்ஸு பூஸ்ட்டு போன்விட்டெல்லாம் கொடுத்து உன்னை குண்டாக்குறேன் அப்படின்ட்டு டெய்லி பூஸ்ட்டு ஹார்லிக்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தா என்ன அர்த்தம்? என்ன அது மாதிரி செய்வீங்க? பழைய ஒருத்தருக்கு நல்லா வாங்கணும்னு செய்வீங்க. நான்லாம் எங்கே நல்லா இருக்க போறேன்னு சொல்லிட்டோன்னா அவனை நல்லாக்கி காட்டுறதுன்ற மாதிரி பழி வாங்குவீங்க. ஏன் அது பேர் பழி வாங்குறது இல்லையா? கிடையாதா? கிடையாதா? ஆமாவா இல்லையா? அப்படிலாம் பண்ண மாட்டீங்க. அதுவும் பழி வாங்குறது தான். நான் அப்படி தான் பழி வாங்குவேன். யாருன்னா என்ன அசிங்கமானவன் திட்டாங்கன்னா அவங்க என்ன நல்லவன்னு சொல்கிற வரைக்கும் விடுறது இல்லை. இப்போ பழி வாங்கலாமா வேணாவா? இது பேர் பழி வாங்குறது கிடையாது, நல்வழிப்படுத்துதல். இது பேர்னா நல்வழிப்படுத்துறதுக்கு ஆப்போசிட்டு தான் பழி வாங்குறது. உங்களுக்கு நல்வழிப்பத்தை கற்றுக்கினீங்கன்னா நீங்கள் பழி வாங்க மாட்டீங்க, மாட்டீங்க, முடியாது. ஏன்? அவன் ஒரு முட்டாள், அதனால் அவன் என்ன பண்ணுகிறான், அது மாதிரி செயல்பட்டுக்கிறான் தெரிஞ்சிச்சானா அவனை என்ன பண்ண பார்ப்பீங்க? நீங்கள் நல்வழிப்பத்தை பார்ப்பீங்க, அதனால் என்ன பண்ண மாட்டீங்க, பழி வாங்க மாட்டீங்க. ஆனால் எதிர்வினை ஆற்றும் போது என்ன ஆகும்னா பழி வாங்குற மாதிரியே இருக்கும். அவர் கோவிந்தானே நீங்கள் முருகா அப்படின்லாம் திட்டிட்டீங்க தானே, கந்தா கடமா கதிர்வேலா ஆ சரவணா அப்படின்னு திட்டினீங்க. திட்டினீங்களா இல்லையா? ஆமாம் ஆமாம், இல்லை இதெல்லாம் இதெல்லாம் நல்ல வார்த்தைங்க, இதெல்லாம் திட்டுறதாகாது, சொர்ணம் வரும் இதுக்கெல்லாம் பார்த்தா. ஆனால் இப்போ நான் பேசினா வரும், ஏன் சொல்லு? மாட்டிக்கினாரு ஒருத்தர். ஏன் நம்ம சொல்லி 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 கத்துன்னு நல்லா ஒரு பத்து பாஞ்சு வருஷமா சொல்லி என்ன பண்ணி வச்சுக்கிறான், பக்குவப்பட்டு வச்சுக்கிறோம். என் வீடு திரும்ப போய் பழைய வீடியோ பார்த்தா கூட இருக்காது பொழுது இப்போ, ஏன்னா எல்லாம் எடிட் பண்ணிட்டாங்க போல. ம் காசு கட்டி பார்த்தா ஒன்று இருக்கிற மாதிரி வேணால் போடலாம், இல்லைன்னா தனியாக ஒரு வீடியோவே போட்டுடலாம். என்னன்ட்டு ஆமாம், அந்த கோவிந்தாவுக்கு மீனிங்கெல்லாம் போட்டு நீங்கள் இந்த வாரம் செய்ய பேசப்பட்ட ஆமாம் அதுக்கு இதான் அர்த்தம் அப்படின்னு போட்டுடலாம். ஏன்னா கீழே என்ன டிக்ஷனரியில் போட்டிருக்கோம்ல, ஆமாம் குறிப்பு பின் குறிப்பு போடுவாங்களே, அது மாதிரி வேணால் வீடியோவில் பின் குறிப்பில் போட்டு வைக்கலாம். இப்போ பழி வாங்குறதுனால தான் கேட்டதா எனர்ஜி லாஸ். ஆனால் இன்னொருத்தர் வாழ வச்சு பாருங்க எப்படி இருக்கலாம். ஹார்லிக்ஸ் பூஸ்ட் போன்விட்டா வாங்கி கொடுத்தா எப்படி இருப்பீங்க நீங்கள்? சம்பாதிக்கணும். ஒருத்தர் நல்வழி பார்த்தோன்னா என்ன பண்ண நீங்கள்? ஆ உன்னை பார்த்து ஏளனமாக பார்த்தவங்க கூட பாராட்டுற அளவுக்கு நீ என்ன ஆகணும், வாழணும். நீ கொண்டாட்டமாக வாழ்ந்தேன்னா என்ன ஆயிடுவ? ஐயோ இந்த மனிதனையா நான் வெக்கப்படுற மாதிரி செய்யலாம். புரிஞ்சுச்சா என்ன சொல்கிறேன்ட்டு? ஆனால் உங்களுக்கு அப்படி மட்டும்தான் தெரியவே மாட்டேங்குது. உன்னை கூட போயிட்டு பைக்கில் வேலைக்கு போயின்னு இருந்தேன், ஹெல்மெட் போட்டுன்னு டைம் ஆயிடுச்சுன்ட்டு வேகமாக போயின்னுக்கிறேன். ஆட்டோ ஒன்று வந்துச்சு, ஒன்றுமே ஆகலை, சும்மா அப்படி போட்டோன்னே இந்த மிரரில் லேசாக பட்டுச்சு, அவ்வளோதான். ஆட்டோ ஓட்டுறாருன்னா அவர் பெரிய ரவுடி இல்லை, நிறுத்திட்டாரு, இறங்கினார். ஹெல்மெட்லேயே ஒரு அடி வச்சார், சந்தோஷம்ட்டு போயிட்டேன். ஏன் டைமுக்கு வேலைக்கு போனியா? பழி வாங்கினா என்ன ஆகும்? Time waste. வந்தது எதுக்கு? சாவுறதுக்கு. நல்லபடியாக சாகணும். நம்ம எப்படி சாகணும்? நல்லபடியாக சாகணும். கண்டது கவனிச்சிருந்தா என்ன ஆகும்? Time waste. Take diversion ஆகிட்டேன். ஆ யாரோ ஒருத்தன் குறுக்கு நீ என்ன பண்ணிக்கிறான், டேக் டைவர்ஷன் காமிச்சிக்கிறான். ஏன் திரும்பின? அவன் கையை தொங்க வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு என்ன பண்ண நீ? அப்போ நிதானம் தான் அவசியம். ரியாக்ட் பண்ணலாம், கோவப்பட்டா கோவப்படணும். பொண்டாட்டி பொறுப்பாக திட்டுன்னு இப்போ கம்முனிப்பியா? வெறுப்பாயிடும் அவளுக்கு. கூடவே என்ன பண்ணா, உங்கள் குடும்பத்தில் எல்லாம் மோசம்னாக்கா ஒரு ஃபோட்டோ என் குடும்ப ஃபோட்டோ மாற்றின அவள் தான், நான் என் குடும்ப ஃபோட்டோ எடுத்து வந்து மாட்டுவேன்னா உஷாரு. புரியுது என்ன சொல்றது? எதிர்வினை ஆட்டணும். ஆனால் என்ன பண்ண முடியாது? இப்போ உங்கள் குடும்ப ஃபோட்டோவை மாட்டணுன்ற, என் குடும்பத்தை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கிற பாரு. புரியுதா? என்ன பண்ணக்கூடாது? பழி வாங்குறவனை சின்ன ஆகுவான், யாரை இழந்துருவான்? உங்கள் வாழ்க்கையை வீணாக போயிடும், வேஸ்ட் ஆகிடுவீங்க. கணவன் சரியில்லை, அவனுக்கு ஒரு வித்தை காட்டுறேன், ம் அது மாதிரி நீ சின்ன சட்டி போட்டு போய் நீ தான் கேடு கெட்டு போயிருப்ப. அவன் லுங்கி வந்து அதான் மல்லு வேட்டி ஏற்றி கட்டி அவர் அப்படிலாம் தொடர்ந்து ரிவா நடந்து போகிற, நான் என்ன பண்ணுகிறேன்? ஆமாம், ஒரு பக்கம் தேடுற மாதிரி திறந்து விட்டு இப்படி போகிறேன்னா என்ன அவன் நிலமை? அதுமா எங்கே தேடு, எங்கேயோ இருப்ப நீ. பழி வாங்குறவனால என்ன ஆயிட்டு இருப்ப? ஆ உன்னையே நீ இழந்துருவ, உஷாராரு. பழி வாங்கக்கூடாது, ஆனால் எதிர் ஒருத்தர் பொறுப்பாக திட்டினா என்ன பண்ண? அச்சா ஒருத்தர் திட்டுவார் கம்முன்னு வந்துடுவியா? அப்பெல்லாம் திரும்பி வந்துட்டு ஒரு பழி வாங்குறதுக்கு திட்டமிடுவேன். எதிர்வினையாக்குனா என்ன பண்ண முடியாது? நம்மளால இவ்வளோ தான் முடியும். ம் என்ன இருந்தாலும் அந்த அளவுக்கு நம்மளால திட்ட முடியலையே. சொர்ண கெட்டு போய் ஒருத்தன் உட்காந்துக்கிறான் மேலே ஏறி. நம்ம நீ முட்டாளு வாடா கற்று பண்ண கூட அது தாண்டி பேசினேங்கிறான். அடுத்த கேள்வி பதில் சொல்ல மாட்டான், வெக்கப்பட்டு கம்முன்னு இருப்பான்னு பார்த்தாக்கா நம்மளே முட்டாள் நாக்கி அமுச்சு விட்டானேன்னு ஆயிடுவான். புரியுதா? ரியாக்ட் எப்படி பண்ணா? ஒருத்தர் புருஷன் அவ்வளோ பொறுப்பாக தேவடியான்றாரு, கம்முன்னு இருப்ப, ஆ காரணம் நீ தானடான்னு அர்த்தம். ஆ அப்போ நீ யாரு? ஏன் உன்னை திட்டிக்கிறேன்னு கேட்கணும். ஆ வேற திட்டவே வேணாம். தேவடியா உங்க உங்களுக்கு பற்றின விஷயத்தெல்லாம் ஏன் இப்படி பப்ளிக்காக சொல்லுங்கிறீங்க? பக்கத்து வீட்டுக்காரன் கேட்டால் என்ன நினைப்பான்? அவனும் வந்துட மாட்டான். நீ தான் வேலைக்கு ஆளுன்னு தெரியுதுல, அது ஏன் அவனுக்கு சொல்ற? இன்னும் ஆவாங்க.
தெரியவே என்ன பண்ணவே இல்லை. ரியாக்ட் பண்ண கற்றுக்கோ, பழி வாங்க கற்றுக்காத. உனக்கு ரியாக்ட் பண்ண கத்தரல, தான் உன் பிரச்சனை. உன் பிரச்சனை என்ன? ரியாக்ட் பண்ண கத்தரல. ரியாக்ட் பண்ண கத்துனியானா ஏன் ரியாக்ட் பண்ண மாட்டேன்ற? அடங்கிப்போ, அமைதியாரு, குருமா சி கருமா. ஒன்றும் வேணாம். உன்னை பார்த்து ஒரு ஜாதி பேர் சொல்லி திட்டுறான், நீ அதே ஜாதி பேர் சொல்லி திட்ட. உதாரணத்துக்கு அவன் வந்து நம்மளை பார்த்துட்டு ரப்பரான்றான்னு வச்சிங்க, நம்ம பப்பரான்னு வேண்டியது தானே. போடா ரப்பரா, நீ போடா பப்பரா அப்படின்னு வேண்டியது தான். உன் ஜாதி பேர் சொன்னா திட்டுற மாதிரி, நான் உன் ஜாதி பேர் ஜாதி பேர் போனா அவன் பெருமையா நினைக்கிறான். அவன் ஜாதி பேர் சொன்னா அவன் பெருமை நினைச்சா, உன் ஜாதி பேர் சொன்னா என்ன பண்ண பெருமையா நீ என்ன இப்போ ஆமா ஆமா கரெக்டாக கண்டுபிடிச்ச எப்படி அப்படின்னு வேண்டியது தானே. நான் ஒரு பப்பரா எப்படி கண்டுபிடிச்சேன்? ஆ பிரச்சனை எங்க? உன்னை அவமதிக்கிறது தான். நீ ஏன் ரியாக்ட் பண்ணல? நீ ஏன் ரியாக்ட் பண்ணல? ஒரு தேவையான ஒரு வீட்டுக்காரன் சொன்ன ஏன் கம்முனானே? வீட்டுக்காரன் திட்டலாம், நீங்க அடங்கி போனோம்னு உனக்கு யாரும் சொல்லி கொடுத்துக்கிறாங்க அப்படி தானே. ரொம்ப நீ நான் உன்னை மதிச்சேன்னா என்ன சொல்லுவேன்? ஐயோ ஏங்க உண்மையெல்லாம் சொல்றீங்க என்ன வேண்டியது தானே. அது காரணம் யாருங்க? செய்ய வேண்டிய வேலை சரியா செஞ்சா நான் என்ன பண்ண போறேன்? அதால் யோசிச்சு யோசிச்சு சாக மாட்டான். புரியுது என்ன சொல்றேன்ட்டு? ரொம்ப கஷ்டப்படுறீங்க நீங்க. ரொம்ப சிம்பிள் வாழ்க்கை, ரொம்ப எளிமையானது.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.